Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சாதத்துக்கு, ரொட்டிக்கு, சப்பாத்திக்கு எல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சைட் டிஷ் தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி செய்ய போகிறது பீன்ஸ் உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க. நம்ம பொரியல் நிறைய செஞ்சுருக்கோம், மிக்ஸ் வெஜ் மாதிரி நிறைய செஞ்சுருப்பீங்க. இது கொஞ்சம் நம்ம எப்படி காலிஃப்ளவர் உருளைக்கிழங்குலாம் வறுக்கும் அந்த மாதிரி வறுக்கலாங்க. இது வந்து 250 கிராம் பீன்ஸ் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க நீல வாக்கில். அதே மாதிரி உருளைக்கிழங்கு வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. கிராமில் பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் இருக்குது. இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சிட்டாங்க, சூடாயிடுத்து. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டோம். ஒரு ஸ்பூன் பக்கம் சின்ன ஸ்பூனில் சீரகம் போட்டுக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்ட இதில் வந்து கடுகு கூட ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் கடுகு சேர்க்கல. இதுவும் நார்த் இந்தியன் ஸ்டைல் வெஜிடபிள் தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். தயிர் சாதத்துக்கு, வெரைட்டி ரைஸ்க்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுல்கா, பரோட்டா கூடலாம் வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். 2 காஷ்மீரி மிளகாய் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 பல் பூண்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 வெங்காயம் ஜாஸ்தி பொடிசாகவும் இல்லை ஜாஸ்தி பெருசாகவும் இல்லை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா நம்ம இதெல்லாம் ஜாஸ்தி வதக்க தேவையில்ல. நம்ம வறுவல் பண்ணுறதுனால உருளைக்கிழங்கு பீன்ஸோடது எதுவும் வெந்துருங்க. கண்ணாடி பதெல்லாம் எதுவும் தேவையில்லை, அவ்வளோதான். ஜஸ்ட் போட்டிங்கன்னா இப்போ உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம் நம்ம. இந்த மிளகா கிள்ளி போட்டு தால்லாம் வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா, அது கூட நார்த் இந்தியன் ஸ்டைல் தால் வச்சிங்கன்னா அது கூட அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க காம்பினேஷன். அவ்வளோதான். இதை ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் விட்டுருவாங்க, பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுத்துங்க. நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிருந்தோம், சரிங்களா? பாருங்கள், இப்போது இதில் நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சாரி, 1/4 டீஸ்பூன் நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் ஃப்ளேம் வந்து மீடியமில் வைக்கலாம். இப்போது 1 டீஸ்பூன் சாம்பார் மசாலா, சாம்பார் பவுட்ரு, 1/2 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 1/2 டீஸ்பூன் நம்ம மாங்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. ஆம்ச்சூர் சூப்பராக இருக்கும். இது கூட சேர்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பீன்ஸையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உப்பு தேவையானது ஒரு 1/2 டீஸ்பூன் போடுறேங்க நான். இப்போ தண்ணி வந்து நான் ஒரு 2 பிடி தெளிக்கிறேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாங்க. இதுக்கு தண்ணி அவ்வளோவா தேவையில்லை. அவ்வளோதான். இப்போ திரும்பி நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருவாங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். ஆனால் நடு நடுவில் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா அடி பிடிச்சிட போகுது, அதனால். சரிங்களா? 10 நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க. இப்போ 10 நிமிஷம் ஆகிடுத்துங்க. திறந்து பார்த்துடலாம். பாருங்க, நான் நடுவில் ஒரு 2 வாட்டி இதை மிக்ஸ் பண்ணி விட்டேங்க. வெந்துடுத்துங்க. பாருங்க, நல்லா வெந்துடுத்து. பாருங்க, நல்லா ட்ரையாக ஆகிடுத்து. நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமும் அது எடுத்துக்கிச்சு பாருங்கள். ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க செய்யணும். கொத்தமல்லி தழை தூவிடலாம். அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இப்போ பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க.
நீங்கள் மிளகாய் வந்து நான் பச்சை மிளகாய் 4 போட்டிருக்கேன். இதில் காஷ்மீர் மிளகாயும் 2 போட்டிருக்கோம். நீங்கள் வேணும்னா மிளகாயை குறைச்சிக்கலாம். ஏன்னா மிளகாய் தூளும் வேறு சேர்த்துருக்கோம், சாம்பார் பொடியும் கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் குழந்தைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்களோ அதை மாதிரி கூட்டி குறைச்சி கொஞ்சம் பார்த்துக்கோங்க, பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன் இப்போ உங்களுக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். செஞ்சாச்சுங்க, பிளேட்டிங்கும் பண்ணிட்டேன். ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ரெசிபிங்க இது. செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்களே சொல்வீங்க பாருங்கள். ரொம்ப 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 நல்லாயிருக்குங்க. இது தால் சாவலுக்கு, தயிர் சாதத்துக்கு, வெரைட்டி ரைஸ்க்கெலாம் வச்சு சாப்பிடுங்க. சப்பாத்தி ஃபுல்காக்கெலாம் இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு சிம்பிளான தால் சப்பாத்தி, இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த வறுவல், இது வறுவல் தாங்க. உருளைக்கிழங்கு பீன்ஸ் வறுவலை செஞ்சு பார்த்து அது கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அமேசிங்காக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video ஒன்றுக்கு ஒன்று வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.